அசைவ உணவுகள் புரோட்டீன் சத்தின் சிறந்த மூலமாகும். அவை குழந்தையின் தசை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. இருப்பினும், குழந்தையின் ஜீரணிக்கும் ஆற்றலுக்கு ஏற்ற வகையில் அசைவ உணவுகளை தர வேண்டும். அதைப் பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். உங்க குழந்தைக்கு 9 மாதம் தாண்டும் போது முட்டை கொடுக்க ஆரம்பிக்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிலுள்ள புரதச்சத்து குழந்தையின் உடல் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவக்கூடும். குழந்தைக்கு 1 வயது தாண்டியதும் சிக்கன், மீன் போன்றவற்றை கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆனால், அவற்றை சூப் அல்லது குழம்பு வடிவில் தான் முதலில் தர வேண்டும். ஆரம்பத்திலே இறைச்சி துண்டுகள் சாப்பிட கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. குழந்தைக்கு அசைவ உணவு அறிமுகப்படுத்தும் போது, சிக்கனுக்கு முன்பு மீனை கொடுப்பது சிறந்த முடிவாக கருதப்படுகிறது. அதேபால், உணவு அளிக்கும் முறையை மாற்றக்கூடாது. சூப் வடிவில் அசைவ உணவு தந்து 1 மாதம் ஆன பிறகே இறைச்சி வடிவில் கொடுக்க வேண்டும். உங்க குழந்தைக்கு 5 வயதாகும் வரை சிவப்பு இறைச்சி அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆடு தவிர பிற சிவப்பு இறைச்சிகளில் நைட்ரேட் உள்ளடக்கம் இருப்பதால், குழந்தையின் மூளை செயல்பாட்டில் தலையிடலாம் என கூறப்படுகிறது. நீங்கள் குழந்தைக்கு அளிக்கும் இறைச்சிகளை அளவுக்கு அதிகமாக சமைக்கக்கூடாது. அதேபோல், 3 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைக்கு எப்போதும் வேகவைத்த இறைச்சியை கொடுப்பது நல்லது. வாரத்திற்கு 2 முறை மட்டுமே அசைவ உணவை தர வேண்டும். அதிகமாக உட்கொண்டால் ஜீரணிப்பது கடினமாக மாறக்கூடும். அதேபோல், மதியத்தில் இறைச்சி தந்தால் இரவு நேரத்தில் மீண்டும் தரக்கூடாது. இந்த காலம் உணவு ஜீரணமாகிட குழந்தைக்கு உதவக்கூடும். குழந்தைக்கு அளிக்கும் இறைச்சியை சமைக்கும் முன் நன்றாக வாஷ் செய்ய வேண்டும். அதேபோல், குழந்தைக்கு பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை சமைத்து தரக்கூடாது. குழந்தைக்கு இறைச்சி அறிமுகப்படுத்திய சமயத்தில் வேறு புதிய உணவுகள் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அப்போது தான் இறைச்சி நுகர்வு ஏதேனும் ஒவ்வாமை உண்டாக்குகிறதா என்பதை கண்டறிய முடியும்.